மக்களே, மஞ்சப்பாறை மீனை வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நிறைய பேர் இப்போ சொல்லுவாங்க, இந்த ஓட்டை கத்தி என்ன மாற்றலையா ரம்யா அப்படின்னு. இது வாங்கியே கொஞ்ச நாள் தான் மக்களே ஆச்சு. சும்மா சும்மா கத்தி மாற்றுக்கு கத்தி மாற்ற முடியாது பற்றியலா. இதே அன்னைக்கு நானூறுரூவா எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்கேன். அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து இந்த செவல் கிவல்லாம் எடுத்துடணும். என்ன கஷ்டப்பட போகிறனோ. ஆனால் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி பெரிய மீன் அங்கே கொடுத்தே வெட்டி வாங்கிட்டு வரலாம். நமக்கு ஜான் மாமா அழகாக வெட்டி தருவ, நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும்ல. அதனால தான் மெனக்கட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா நிறைய பேர் இருக்கலாம், கொஞ்சம் தள்ளிப்போ. அதுக்கப்புறமா நிறைய பேர் என்ன கேட்பீங்கன்னா, மீன் வீடியோ ஏன் போட மாட்டேங்கிங்க அப்படின்னு. நான் நிறைய வீடியோ போட தான் மக்களே செய்ய, அது ரீச் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நிறைய பேர் வீடியோ வரலன்னு சொல்லிங்க. நான் டெய்லியும் வீடியோ போட்டு தான் இருக்கேன். என்ன ஏதோ யூடியூபே நம்மளை ரீச் பண்ண மடிக்குது பார்த்துக்கோங்க இப்போல்லாம் வர வர. அதனால் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் வீடியோ போடவே. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு போட்டு அதுக்குள்ளே பயன் இல்லாத போல் இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நான் சந்தையிலேருந்துலாம் வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா. அதில் வந்து சில எல்லா மக்களையும் போடும்போது எல்லாரும் விரும்ப மாட்டுக்காங்க. அதனால மீனை மட்டும் காட்டி போட்டால் ஓகேவா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதனால் அப்படின்னா அப்போ போடுறேன். இப்படி இந்த சைடில் உள்ளதெல்லாம் வெட்டியாச்சா, இந்த அரும்பு போல் இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்படி லைட்டாக வெட்டணும். பார்த்து வெட்டணும் மக்களே, கையெல்லாம் பட்டுன்னா அவ்வளோதான். கத்தி வந்து மீனை மட்டும் வெட்டாது, வேறு எல்லாத்தையும் வெட்டும்.
ஒரு நாள் நான் வந்து கத்தி வச்சு வெட்டிட்டேன். ரத்தம் ஒரு மணி நேரம் வந்துட்டே இருந்து.
ம் ஆமாம், கத்தி வந்து மீன் வெட்ட வேண்டியதை வெட்டாது, வேற எல்லாம் வெட்டும். அதே போல் தான் அதுக்கப்புறமா சில வீடியோலாம் சில ஒரு குறிப்பிட்ட ஆட்களோட ஃபேஸ் அதில் இருந்தால் நம்ம வந்து உடனே வந்து அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ண சொல்கிறாங்க. அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம பண்ணலைன்னா அதை உடனே ரிப்போர்ட் பண்ணுவாங்க. என்னென்னா மக்கள் வந்து யோசிக்கணும். ஒரு மீன் கடையில் ஒரு அதெல்லாம் ஒரு தப்பான விஷயம் கிடையாது. சரி ஓகே, என்ன சொல்ல வரேன்னா,
தோல் அம்மா தோல் எடுக்கணுமா?
தோல் அது வருது, அந்த அளவு அப்படியே எடுத்துட்டு இருக்கேன். எடுக்காண்டா தோல், செல் எடுத்தால் போதும். இனி இதில் லைட்டாக செல் இருக்கும், அதை அப்படியே எடுக்கணும். மக்கள் வந்து அந்தால கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க.
சரி.
அப்போது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் போயிருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வீடியோ எடுப்போம், லாங் வீடியோ. அப்போ அதை டிலீட் பண்ணும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். மற்றவங்களுக்கு சொல் உடனே சொல்லுவாங்க பைசா போகுது அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்படி இல்லை, அது ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டு எடுத்து வியூஸை கொண்டு வந்து அதை டிலீட் பண்ணும்போது யூடியூப்னு ஆரோக்கியம் இது பண்ணும்போது ரொம்ப கசப்பான அனுபவங்கள், ஏளனமாக பேசுகிறது, நிசாரமாக நடத்துறது, ஒரு மாதிரி அற்பமாக நினைக்கிறது, எல்லாம் நடக்கும் மக்களே. ஆயிரத்தெட்டு வழிகளை வச்சுட்டு தான் நம்ம இந்த யூடியூபே நடத்திட்டு இருக்கோம். ஆனாலும் நமக்கு என்ன, மனுஷங்களை நம்பி நம்ம ஆரம்பிக்கல பற்றியெல்லாம், கடவுளை நம்பிலாம் ஆரம்பித்தோம். அதனால் கடவுள் என்னென்ன நடத்துவாரோ நடத்த வேண்டியதான். நம்ம வந்து எதுக்குமே துவண்டு போகக்கூடாது. நான் அதை தான் சொல்ல வரேன். நான் இனி இப்படி சொல்லிட்டாவளே இப்படி பண்ணிட்டாவளேன்னு சொல்லிட்டு துவண்டு போக மாட்டேன். இன்னும் நல்லா இந்த கன்னியாகுமரியிலே நம்ம வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்னதோ பார்ப்போம். முன்னாலாம் இப்படி தான் எல்லாம் ஏதாவது ஒன்று யாராவது சொல்லிட்டாவளோ பயந்து போய் ஒரு மூலையிலேருந்து அழுதுட்டு இருப்பேன். இப்போ அப்படி இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம், கடவுள் பார்த்துக்கிடுவாரு. நம்ம எந்த விஷயத்துலையும் தப்பு பண்ணல, தப்பு பண்ணால் தான் பயப்படணும். நம்ம எது பயப்படணும் அப்படி தானே சொல்லுங்கள். நான் வந்து தப்பு பண்ணது கிடையாது, அதனால பயப்பட மாட்டேன் எதுக்குமே. அப்படிதான். மீனை வந்து இனி வெட்ட போகிறேன் பாருங்க. நீ ஒன்றும் அழகாக கேமரா எடுக்கலாம்.
நல்லா தான் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பட்டு நின்று எடுத்துட்டு இருக்கேன்.
ம் கத்திரி வேற கீழே விழுந்தது. அதுக்கப்புறமா நிறைய பேர் என்னென்னா வீடியோ எடுக்க சொல்கிறாவ. வீடியோனா விருப்பப்பட்டு அவங்களே எடுக்க சொல்லுவாங்க. ரெண்டாவது யாராவது ஒரு ஆள் கமெண்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. கமெண்ட் பண்ணுறதில்ல, இந்த குடும்பக்காரங்க வந்து க இது பண்ணுறாங்க. என்னென்னா இவா கூட போய் வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு உடனே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம் வியூஸ் எல்லாம் பெய்யாச்சு, காசு ஒரு வீடியோ போட்டுட்டு இப்போ புது யூடியூபர்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஒரு வீடியோ போட்டு அந்த வியூஸ் போதா வருதா, எல்லாருமே அப்படிதான் கஷ்டம். அதுக்கப்புறமா வீடியோ டெலிட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம சொல்ல பண்ண மாட்டோம். பண்ணேன்னா சிலது பண்ணுவேன், சில விஷயம் இல்லாமல் பண்ண சொல்லும்போது அவங்களே விருப்பப்பட்டு வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லுவாங்க. ம் மக்களே, அழகாக ஒரு பக்கத்தை வெட்டி எடுத்தாச்சு. இனி மறுபக்கத்தை வெட்ட போகிறோம். அதுக்கப்புறமா யாரை பார்த்தீங்க ஒரு யூடியூப் சேனல் தொடங்குறீங்களோ தைரியமாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த போடுங்க மக்களே. நீங்கள் உங்களை வந்து யாராவது அற்பமாக நினைக்காங்களா, நிசரம் நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக நீங்கள் உயரமான இடத்துக்கு போவீங்க, சரியா? ஏன்னா நானுமே இந்த யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரே அசிங்கம் அவமானம் சில டைம் நினைப்பேன், இப்படியும் கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டு இந்த மாதிரி கெட்ட பேர் வாங்கணுமா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வீடியோ இப்போ டிலீட் பண்ணேன்னா பண்ணிடுவேன். ஏன்னா இதை நம்பி நம்ம வாழ்ந்தே கிடையாதுல்ல.
நம்ம வந்து கடவுள் வந்து நம்மளை நல்லா வச்சுருக்காரு, எந்த குறையும் வைக்கலை. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு ஒரு துணிக்கு மறு துணி கிடையாது, நினச்ச சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலேருந்து நம்மளை வந்து மட்டும் கொண்டு வந்திருக்காரு. அதனால் இனியும் நடத்துவார். இந்த இதை நம்பி ஒன்றும் கிடையாது. நம்ம என்னென்னா இது வந்துச்சுன்னா நம்மளை நம்பி ஒரு அமௌண்ட் வரும், அதை வச்சு நம்ம நாலு பேருக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் தொடங்கணும். மக்கள் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க, பல எதிர்ப்புகள் வந்தது. அந்த பேட் கமெண்ட்டை பற்றி நான் ஒரி பண்ணலை இப்போலாம். ஆனால் வந்து சில விஷயங்கள் இப்படி வீடியோலாம் டிலீட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லும்போது மனசுக்கு மிகுந்த வேதனையாக தான் இருக்குது. யாரையும் நம்பி ஆரம்பிக்கலை. அதனால தான் மக்களே நான் இப்போ வந்து சந்தைக்கெல்லாம் ரொம்ப போகாமல் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு கிடக்கேன் வீடியோவை. பார்த்தீங்களா சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா? அடுத்த பகுதி இந்த தலையில் லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கு, அது ஒன்றும் இல்லை, தலையும் முள்ளுவாலும் இது பண்ணி சாப்பிடலாம்ல. அதுக்கப்புறமா என்னென்னா
ஏ பருப்பு
எங்கே இருக்குது பருப்பு?
என்ன இருக்கு?
இது பருப்பு இல்லை, குடல் குடல்.
அப்புறம்
ம் அதுக்கப்புறமா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் இருக்குமோ?
பருப்பு மாதிரியே இருக்கு.
ஆமாம், நான் சரியாக தூங்கி ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் பயங்கர உடம்பு வலி எல்லாம் அலைஞ்சி எடுத்து நம்ம உடம்ப கவனிக்காமல் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இதில் தான் நம்ம இந்த யூடியூப் சேனலே நடத்திட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா உடனே இப்போ சொல்ல உனக்கு நல்லா வருமானம் வருது, அதை நம்பி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. வருமானம் வருதோ வரலையோ எல்லாத்துக்கும் நான் வீடியோ போடுவேன். வருமானத்தை பற்றி இன்னொரு நாள் போடுவேன், சரியா? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே போடணும். ஒரே வீடியோ போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிடும், என்ன ரம்யா அக்கா கழுத்து அறுத்துட்டு இருக்கான்னு, அப்படிதானே? அப்படியே பேசி பேசி அழகாக வெட்டியாச்சு பார்த்தீங்களா மீனை? ம்
பார்த்து வெட்டுங்க, முன்னெல்லாம் குத்திரும்.
அதெல்லாம் குத்தா இந்த பூங்கத்தெல்லாம் அழகாக கை வச்சு எடுத்துடலாம்.
இப்போ இந்த கை.
கன்னியாகுமரிக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே, இந்த மீன் வெட்ட தெரிஞ்சுதான் வரணும். ஏன்னா இங்கெல்லாம் வாரத்துக்கு அஞ்சு நாள் மீன் வெட்டணுமா? கடையிலெல்லாம் லேசில் வெட்ட மாட்டாவ, எல்லாரும் மேக்ஸிமம் வீட்டில் தான். இனி வந்து இந்த துண்டெல்லாம் வெட்டி எடுப்பேன் பார்த்துக்கோங்க. துண்டை வந்து ஸ்லைஸ் பண்ணிடுவேன். தலையை வேணாம் முழுசாவே போடலாம், இல்லைன்னா ரெண்டாட்டு வெட்டுவேன். இனி ரத்தமாயிட்டு பற்றியலா, இனி வந்து இதெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். ஒரு மீன் வெட்டவில் வேர்த்து பூத்து கஷ்டப்பட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து யூடியூப்பில் வந்து வருமானம் ஏதாவது வந்துன்னா நிறைய பேருக்கு நல்லது பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பித்தேன், பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா திங்கக்கிழமை நம்ம தாத்தாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணணும், சர்ஜரி பண்ணதுக்காண்டி. அதுக்கப்புறமா என்னைக்கு சர்ஜரி பண்ணாங்கன்னு தெரியலை. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வாழ்க்கைனா ஒரு கசப்பான இது நிறைஞ்சதுதான். ஆனால் இன்றைக்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக நான் ஆரம்பிச்சேன் தெரியுமா? இன்றைக்கெல்லாம் இந்த விஷயத்தை கண்டு அப்படியே மனம் நொந்து போச்சு. நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட் பண்ணி ஒரு சந்தை வீடியோவில் ஒருத்தங்க சந்தைக்கு வந்திருக்காங்க, அதை போய் ஒரு ரிப்போர்ட் பண்ணி அவங்க ஒரு நினைக்கலாம் வெயிலில் கிடந்து காலையிலேயே இருந்து வீடியோ எடுத்து அதுக்கு போடுது. அதான் மனுஷங்களுக்கு வந்து விட்டு கொடுப்பில்லை. அதனால் போதும், நமக்கு வந்து எவ்வளோ ரூபா போகுது, அதில் ஒரு எவ்வளோ ஒரு இரநூறுவா வருமா, போனால் போட்டோம், பிரச்சனை இல்லை. கடவுள் வந்து நல்லா தருவார். என்ன சொல்ல வரேன்னா, மனுஷனோட வாழ்க்கை வந்து ஒரு பூவுக்கு கூட சமம் கிடையாது. காலையில் வந்து ஒரு பூ பூத்துச்சுன்னா அதுக்கு சாயங்காலம் ஒரு டைம் இருக்குது, அது வாடுறதுக்கு. ஆனால் மனுஷங்க இப்படி இருக்கும் ஆன்னு போனால் ஒரு சொல்ல முடியாது. நான் என்ன இப்படி மீன் வெட்டிகிட்டு இருக்கேன், நாளை காலையில் இருக்கணும், அவ்வளோதான். அப்படி தான் மக்களே இருக்குது மனுஷன்ட வாழ்க்கை. விட்டு கொடுத்து அன்பாக ஒற்றுமையாக சந்தோஷமாக போகணும் எல்லாருமே. நானும் சில விஷயங்களில் பொறுமையாக இழந்திருப்பேன். மனுஷ வாழ்க்கைன்னா அப்படி தான். இப்போ கடவுள் வந்து நிறைய விஷயத்தில் சோதிப்பார், பொறுமையாக இழக்காங்களான்னு. ஆனால் வந்து கைவிட மாட்டார். அதனால் என்னென்னா மீனை வந்து எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் வந்து இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லணும் போல் இருந்துச்சு. என்னென்னா ரம்யாக்கா இப்போ சரியாக மீன் வீடியோ போட மாட்டேக்கா, அவ வந்து மாடல் ஆகிட்டா அப்படியெல்லாம் கிடையாது. நான் எப்போவுமே என்னைக்குமே பழச மறக்க மாட்டேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைதா நம்ம அதனால போய் எங்கே போய் வீடியோ எடுத்து அது டெலிட் ஆகி யாருக்கும் பிரச்சனை வரண்டாம். யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் நம்ம வாழ்க்கையில் நம்ம கை தன் கையே தனக்கு உதவி. சரியா மக்களே, வீடியோ லைக் பண்ணுங்கள். பாய்.